மறுமையில் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காக வாதாடுவார்களா? கேள்விக்குறி. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்காக வாதாடுவார்களா? கேள்விக்குறி. உங்களுடைய கணவர் உங்களுக்காக வாதாடுவாரா? கேள்விக்குறி. உங்களுடைய மனைவி உங்களுக்காக வாதாடுவாளா? கேள்விக்குறி. உங்களுடைய நண்பர் உங்களுக்காக வாதாடுவார்களா? கேள்விக்குறி. ஆனால் நிச்சயமாக உறுதியாக இந்த ஒரு பொக்கிஷம் உங்களுக்காக வாதாடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆம், அதான் நீங்கள் தொட்டு தழுவி ஓதிய உங்களுடைய குர்ஆன். இது உங்களை சொர்க்கத்தில் நுழைய வைக்கும் வரை அல்லாஹ்விடம் போராடும், வாதாடும். உங்களை சொர்க்கத்தில் நுழைய வைக்காமல் அது ஓயாது. சுப்ஹானல்லாஹ். எனவே உங்களை சொர்க்கத்தில் நுழைய வைக்க போராடும் அந்த பொக்கிஷமான குர்ஆனை தினமும் தொட்டு தழுவி ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.